அன்பான ஜோதிட கைரேகை எண்கணித அபிமானிகளே, உங்களை போன்ற சில இளங்காதலர்கள் அவர்களுக்கான ஒரு வேண்டுகோளை விடுகிறேன். பொதுவாக திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டாலும் கூட தற்சம தற்காலத்தில் பள்ளிகளில், கல்லூரியில், ரோட்டோரத்தில், சாலையோரத்தில் எல்லாம் பொதுமக்கள் கூடும் இடங்களில் கூட திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகின்றன. ஆகவே இதில் சிலர் சிக்கிக்கொண்டு பல இன்னல்களை அனுபவிப்பதை நான் கண்கூற காண்பதால் அதை சார்ந்த சில செய்திகளை சொல்கிறேன். பொதுவாக காதல் தோல்வியை எதிர்கொள்வது ரொம்ப சிரமமான காரியம். அதுபோலவே சாஸ்திர ரீதியாக நட்சத்திரம், ராசி, கிரகம் இவை மூன்றும் நமக்கு சீராக ஒத்துழைத்தால் நிச்சயமாக நம்மளுடைய காதல் வெற்றி பெறும். அவை இல்லை என்றால் அதை சார்ந்த சில இன்னல்களை நாம் அனுபவிக்க நேரிடும். அன்பர்களே, அக்காலத்திலெல்லாம் திருமணமான குறுகிய காலத்திலேயே சாஸ்திர ரீதியாக ஒன்று சொல்வார்கள், ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். மொத்தம் தொண்ணூறு நாட்களில் அவர்கள் முதலறிவு, அதாவது எல்லா நன்மைகளும் செய்து சந்தான பாக்கியத்திற்கான அருளை பெற்று குறுகிய காலத்தில் குழந்தை பெற்று விடுவார்கள். இக்காலத்தில் அப்படி அல்ல. திருமணம் ஆனவன் கணவன் மனைவி பொருளாதாரத்தை வைத்து நாட்களை தள்ளி இந்த சந்தான பாக்கியம் விடுபடும் பொழுது அவர்கள் கோயில் மற்றும் பரிகாரங்களை தேடி அலைய வேண்டும். அதிலும் குறிப்பாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயுள்ய நட்சத்திரக்காரருக்கும் ஏற்படும் சில வினைகளை சொல்கிறேன். ஆயுள்ய நட்சத்திரக்காரர்களே, பெண்களுக்கு தெரியும், ஆண்களுக்கு பொதுவாக உங்களுக்கு பொருத்தமான நட்சத்திரங்கள் இல்லாத எது என்றால் ஆயுள்யம் பெண் நட்சத்திரத்தால் அஸ்வினி, ஆயுள்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி இதுவர்களை நீங்கள் காதலித்தால் கூட திருமணம் பின்னாளில் பல வில்லங்கங்களை ஏற்படும். அதிலும் பூசம் என்றாலே பகையோனி, சுவாதி என்றால் பதவி நாசம் என்று சொல்வார்கள், பூராடம் என்றால் கணப்பொருத்தம் இருக்காது. ஆக எனவே இப்படிப்பட்ட காதல்களை நீங்கள் விரும்பினால் கூட அது பின்னாளில் குழந்தையின்மை மற்றும் தாய் தந்தையர்கள் உங்களுக்கு ஒத்து வராமை போன்றவை நடக்கும். ஆக இப்படிப்பட்ட நட்சத்திரங்களை நீங்கள் தவிர்ப்பது நன்று.
அன்பான மூல நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் கூட அஸ்வினி, ஆயில்யம், மகம், அனுசம், பகையோனி அது கூட வேண்டாம். அது இப்போ கேட்டை, மூலம், உத்ராடம், ரேவதி இதெல்லாம் ஏகதச்சு கணப்பொருத்தம் இருக்காது. பூரட்டாதி கணப்பொருத்தர். இவர்களை நீங்கள் காதலித்த போதே தெரிந்து அறிந்து காதலித்து கொண்டால் உங்களுடைய காதல் தடையின்றி முன்னேறதுக்கு வாய்ப்படும். ஆகிய நான் கூறின இந்த நட்சத்திரங்களை நீங்கள் எப்படியாவது அறிந்து அந்த காதலை தவிர்ப்பது நன்றது. அன்பர்களே, சந்திரன் வீடு தான் கடகம், குருவின் வீடு தான் தனுசு. ஆகிய குருச்சந்திர யோகம் உங்களுக்கு இருந்தால் நிச்சயம் திருமணம். அதாவது சந்திரனும் குருவும் ஒரே இடத்தில் ஒரே ராசியில் இருந்தால் கூட சீக்கிரம் திருமணத்திற்கு அது வழிகடும். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருந்தால் நீங்கள் சீக்கிரத்தில் இந்த காதல் நிறைவேறும். அன்பர்களே, இதுதான் புதன் மேடு என்பது. சூரியன் மேட்டுக்கு புதன், அதாவது சுண்டுவதற்கு நேர் கீழே இருப்பது புதன். ஆனால் இதுதான் திருமண ரேகை என்பது. இது நேராக உள்ளே போய் புதன் மேட்டுக்கு புதன் ரேகைக்கு உள்ளே இதே போல் சுண்டுவிரல் முதல் அங்கலாத்தி போனால் நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் நடப்பது சந்தேகம். நடந்தால் கூட அது நீங்கள் வாலிபத்திலேயே பல வில்லங்கள் வரும். ஆகவே இந்த மாதிரி கோடுகள் இருந்தால் நீங்கள் திருமணத்தை தவிர்ப்பது நல்லது. அதே பேச்சுலர் லைஃப் தான் உங்களுக்கு ஒத்து வரும். அதே போல் இதை பாருங்கள், குருமேட்டிலிருந்து ஒரு ரேகை நேராக சந்திரமேட்டிற்கு போனால் நிச்சயமாக அந்நிய நாட்டில் வேலை பார்க்கும் துணை கிடைக்கப்படும். அதேபோல் இந்த திருமண ரேகை சுண்டுவலுக்கு நீள நீண்டு மேலே போனால் நல்ல உங்கள் தகுதியை மீறல துணை வரும். ஆனால் திருமணம் லேட்டாகும். ஆக இது சார்ந்த பல சந்தேகங்களுக்கு தொடர்புகளும் nine three eight zero one seven three four six four. நன்றி, வணக்கம்.